விடுதிகளுக்கு எல்லாத்துக்குமே சமூக நீதி விடுதிகள் என்ன பெயர் மாற்றப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இதனால என்ன மாற்றம் வரும் சமுதாயத்துக்கு?
அதில் சாதி அடையாளம் தெரியக்கூடாதுங்கிற அடிப்படையில் இந்த சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு சொல்லி அரசு வந்து இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது தான். அது வந்து ஒரு மாற்றம். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சாதி எல்லா விடுதிக்கும் இப்படி பண்ணுறது இல்லை. விடுதிகள் பெரும்பாலானவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் விடுதியில் தங்கி படிக்க போகிறாங்க. வறுமையில் கீழே இருக்கவங்க தான் படிக்க போகிறாங்க. காசு உள்ளவங்க யாரும் விடுதியில் தங்கி படிக்க போகிறதா, எல்லா ரூம் எடுத்து தங்கி படிப்பாங்க. இன்றைக்கி வந்து சாதாரண வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய மோப்ப நாய்களுக்கு கூட இன்றைக்கி வந்து அதிகப்படியான செலவினங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து அரசு செய்யுது. அதை கூட வந்து இந்த விடுதி மாணவர்களுக்கு செலவிட தயங்குகிறது. இது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி மட்டும் இல்லை, கிராமங்களிலிருந்து வந்து சென்னையில் படிக்கக்கூடிய, பெருநகரங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களின் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அந்த உணவு கட்டணத்தையும் அதிகப்படுத்தணுங்கிற ஒரு கோரிக்கை நாம் இந்த வைக்கிறோம்.
ஆனா உங்களுக்கு அவங்க செய்யற திட்டங்கள் எப்படி பண்ணா பேர் மாற்றம், காலனின்ற பேரை நீக்கிறது, இதை வச்சு அவங்க வந்து நடத்தி கொண்டு போறாங்களா? இல்ல வேங்கவேலுக்குலாம் இன்னும் வந்து தீர்ப்பே வரல. எந்த
இதெல்லாம் வந்து அரசு நம்மளுடைய கோரிக்கையில் எடுத்து பண்ணி இதையும் நம்ம புறந்தள்ளிட முடியாது. இதுவும் இருக்கணும். இதையும் தாண்டி என்ன செய்ய வேண்டியதும் இருக்குது. நம்ம அது இதுக்காக இது ஒட்டுமொத்தமாக வந்து செஞ்சுட்டாங்கன்னு நாங்கள் சொல்ல விரும்பல. இப்போ எங்களுடைய தேவை கோரிக்கை இதுவும் ஒன்று தான். 10 கோரிக்கையில் 3 கோரிக்கை, இந்த கோரிக்கை என்ன 7 கோரிக்கை அப்படியே தான் இருக்குது. அது தனித்தனி ஸ்கீம்ஸ் கொண்டு வரதுக்கான நிறைய முன்முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது எதுவுமே நடைமுறை சாத்தியம் இல்லாததாக இருக்குது. இந்த வெறுமனே நீங்கள் சொல்கிற மாதிரி காலனிங்களை பேர் மாற்றத்தோடு மட்டுமல்லாமல், வெறுமனே தலைவர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுவதோடு மட்டுமல்லாமல், சில சில திட்டங்களை நடைமுறைப்படுத்த மட்டுமில்லாமல், விடுதலை சிறுத்தைகளின் ஆரம்ப கட்ட இந்த ஆட்சி செய்த வந்தவுடன் நாங்கள் கோரிக்கை வைத்தோம்.
டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அம்பேத்கர் புத்தக நிகழ்ச்சி அப்ப வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அவர் என்ன சொல்லியிருந்தார், என் கூட்டணி தர்மத்துப்படி அங்க இருந்தா ஏதாவது விமர்சிப்பாங்க திமுக ஆட்சிப்படி, நான் அதை தவிர்க்கிறேன்றாரு. அது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து செல்வ பெருந்தகை அவர்கள்.
இது மக்கள் நீங்கள் சொல்கிறீங்களா, இதுதான் வந்து மக்களுடைய மனநிலையும் கூட. விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு நம்பகத்தன்மையோடு திமுகவின் விமர்சனங்களை எல்லாம் தன் மீது பழி போட்டுக்கொண்டு களத்தில் இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்னைக்கு திமுக கூட அவ்வளோ விமர்சனம் பண்றாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு எங்கள் தலைவரை விமர்சனம் செய்றாங்க, எங்கள் விடுதலை சிறுத்தைகள் விமர்சனம் செய்றாங்க.
இப்போ வர எலெக்ஷன்ல சீட்டு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தடவை வந்து எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா நீண்ட காலம் உழைச்சிருக்காங்க. இது எப்படி அவங்க தலைவர் வந்து
இப்போ அதற்கான சீட்டுகளை எங்கள் தலைவர் கேட்டு தான் பெறணும். அதுக்கான வந்து லாபி எங்கள் தலைவர் செய்வார், எல்லாரும் செய்யாத இருக்க மாட்டார். எங்கள் தலைவர் வந்து சீட்டு தான் அதிகமாக வேணும்னா எப்போவே நாங்கள் கூட்டணி மாறி எங்களுக்கு சீட்டை தாண்டி இந்த நாட்டின் நலன் முக்கியம். பிஜேபி ஆர்எஸ் கும்பலுடைய வந்து அஜெண்டா தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தக்கூடாது. என்னுடைய ஆசை என்னன்னா, இந்த வருஷம் நாலு பேர் நின்னாங்களா விட்டுறணும், அடுத்த கட்டத்தில் அடுத்த 4 பேர் அங்கீகாரம் பெற்றவர்களாக மாறணும் அப்படிதான் என்னுடைய வந்து ஆசையாக இருக்கிறது. அது நடைமுறைப்படுத்தினால் வந்து
பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ரொம்ப வந்து ஒற்றுமையாலாம் இல்லைன்ற மாதிரி அவர் விமர்சிச்சாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து பார்த்தாரா, நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோன்ற மாதிரி பதிலடி சொல்லி.
அவருடைய தலைவர் அமித்ஷா வந்து நாங்கள் ஆட்சி அமைத்தால் கூட்டணியில் நாங்கள் பங்கு பெறுவோம்னு சொல்கிறாங்க. இதுதான் அவருடைய கூட்டணி நிலைப்பாடு. நான் இந்த aiadmk bjp கூட்டணி இந்த தமிழகத்திலே வந்து காலூன்றினால், bjp என்கிற ஒரு கட்சி வந்து இங்கே வலுவூன்றினால் இந்த தமிழகத்திற்கு பேராபத்துங்கிற அடிப்படை தானே அதெல்லாம் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இதை நீங்கள் உள்வாங்க தெரியலன்னா நீங்கள் என்ன அரசியல்வாதி? இத்தனை ஆண்டு காலம் நீ எம்ஜிஆரை பின்பற்றியதோ அரசியல் ஜெயலலிதாவை பின்பற்றி அரசியல் செய்வதற்கான எந்த அறிவும் இல்லாதான.
ஃபயர் தமிழன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில மாணவர் அணி பொறுப்பாளர் Dhaya napoleon அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ ரீசெண்டாக ஒரு 3 நாளுக்கு முன்னாடி வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்டாலினை சந்திச்சார். அது குறித்து கேள்வி கேட்டதுக்கு விடுதிகளுக்கு எல்லாத்துக்குமே சமூக நீதி விடுதிகள் என்ன பேர் மாற்றப்பட்டிருக்கு, இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இதனால என்ன மாற்றம் வரும் சமுதாயத்துக்கு?
இல்லை, இதை நம்ம முதல்ல வரவேற்கிறோம். எங்களுடைய தலைவர் வரவேற்றிருக்கிறார். tamil nadu முழுக்க இன்றைக்கி பல்வேறு விடுதிகளாக இருக்கிறது. ஆதி திராவிட நல விடுதிகள், பழங்குடியினர் விடுதி, கள்ளர் சீர்மரபினர் விடுதி என்று சாதி அடையாளத்தோடு இயங்கக்கூடிய விடுதிகளாக இருக்கிறது. அது தலைவர்களின் பேர் எம் ராஜா விடுதி, கக்கன் பேரில், இளைய பெருமாள் பேரில், அப்படி நிறையா தலைவர்கள் பேர்லேயும் வந்து விடுதிகள் இயங்குது. அப்போ அந்த விடுதிகள்லாம் வந்து வெவ்வேறு பேர்களில் இயங்கினா ஒரு நல்லா இருக்காதுங்கிறதுக்கோசரம் அது எல்லாமே வந்து ஒரு குடையின் கீழ் இருக்கணும், அதில் சாதி அடையாளம் தெரியக்கூடாதுங்கிற அடிப்படையில் இந்த சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு சொல்லி அரசு வந்து இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது தான். அது வந்து ஒரு மாற்றம். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சாதி எல்லா விடுதிக்கும் இப்படி பண்ணுறதில்லை. விடுதிகள் பெரும்பாலானவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் விடுதியில் தங்கி படிக்க போகிறாங்க. வறுமையில் கீழே இருக்கவங்க தான் படிக்க போகிறாங்க. காசு உள்ளவங்க யாரும் விடுதியில் தங்கி படிக்க போகிறத எல்லாம் ரூம் எடுத்து தங்கி படிப்பாங்க. இப்போ அவங்களுக்குள்ளே ஒரு கிரெட்டினஸ் வரக்கூடாது, ஒரு கில்னஸ் வரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு எண்ணோட்டத்தில் அவர்களை வந்து சமூகத்தின்பால் ஒரு வந்து உயர்ந்த நிலையில் வைக்கணுங்கிற அடிப்படையில் அரசு வந்து இன்றைக்கி வந்து எல்லா விடுதிகளையும் ஆதிதிராவிட விடுதிகளாக இருந்தாலும் சரி, அனைத்து விடுதிகளையும் வந்து இந்த சமூக நீதி விடுதிகளாக பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதை நம்ம வரவேற்கிறோம், மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த விடுதிகளுடைய பெயரை மட்டும் மாற்றுவதோடு நிறுத்தி விடாமல் எல்லா விடுதிகளும் கட்டமைப்பை இந்த அரசு வந்து சரி பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ பணங்கள் வந்து விடுதி மேம்பாட்டுக்காக ஆதிதிராவிட நலத்துறை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த விடுதிகளுடைய நலத்திட்டங்கள்லாம் மாணவர்களுக்கு போய் சரியாக சேருகிறதா என்கிற கண்காணிக்கணும். இன்றைக்கி வந்து அது ஒன்று தேவையாக இருக்கிறது. இன்றைக்கி வந்து எந்த விடுதிகள், நிறைய விடுதிகள் வந்து உணவுகள் சரியாக இருப்பதில்லை. இன்னமும் வந்து உணவுகளில் வந்து புழுக்கள், இந்த வந்து பருப்பில் வந்து பூச்சி, இதே மாதிரி நிறைய வந்து தினம் தினம் மாணவர்கள் வந்து சாலையில் இறங்கி போராடக்கூடிய அவல நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இந்த பெயர் மாற்றத்தோடு கூடு இந்த விடுதிகளை, அனைத்து விடுதிகளையும், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆதிதிராவிட நல விடுதிகளையும் சமூக நீதி விடுதிகளாக மாற்றிய பிறகு இதேமாரி ஒரு சிக்கல்கள் இல்லாமல் ஒரு தரம் உயர்த்தப்பட்ட விடுதிகளாக இருக்கணும். அதற்காக அந்த விடுதி மாணவர்களுக்கான உணவு கட்டணத்தை அதிகப்படுத்தணும் அரசு. இன்றைக்கி வந்து சாதாரண வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய மோப்ப நாய்களுக்கு கூட இன்றைக்கி வந்து அதிகப்படியான செலவினங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து அரசு செய்யுது. அதை கூட வந்து இந்த விடுதி மாணவர்களுக்கு செலவிட தயங்குகிறது. இது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி மட்டும் இல்லை, நாங்கள் அதிமுக ஆட்சியிலும் இதமான கோரிக்கைகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கான மாணவர்களுக்கான உணவு படிகளை அதிகப்படுத்துங்க. இன்றைக்கி இருக்க விலைவாசி ஏறதுல வெறும் 1900 ரூபாய்க்கு 1750 ரூபாய்க்கு எப்படி ஒரு மாதத்துக்கான உணவு திட்டங்களை ஒரு மாணவனுக்கு வழங்க முடியும்? அதனால் வந்து குறைந்தபட்சமாவது ஒரு 3000ஆவது ஒரு மாணவனுக்கான உணவு படிகளை அதிகப்படுத்தணும்னு சொல்லி அரசுக்கிட்ட ஒவ்வொரு முறையும் கோரிக்கை வைத்துட்டு இருக்கோம். அதேமாதிரி வாஷிங் அலவன்ஸ், அவங்களுக்கு டிஏ, அந்த பேருந்து அலவன்ஸ், பேருந்துக்கான கட்டணங்கள், விடுதியிலிருந்து வந்து அந்த சம்மந்தப்பட்ட கல்லூரியில் போவதற்கான கட்டணம் எல்லாமே அரசு கொடுக்குறாங்க. அப்போ அதையெல்லாம் உயர்த்தி கொடுக்கணும். எதை எதையோ உயர்த்தி கொடுக்குற அந்த அரசு, இந்த மக்களுக்காக நலத்திட்டங்களை அதிகமாக நடைமுறைப்படுத்துகிற அந்த அரசு, இந்த விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து வந்து சென்னையில் படிக்கக்கூடிய, பெருநகரங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களின் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அந்த உணவு கட்டணத்தையும் அதிகப்படுத்தணுங்கிற ஒரு கோரிக்கை நாம் இந்த வைக்கிறோம். சமூக நீதி விடுதிகளை வரவேற்கிறோம். சமூக நீதி விடுதிகளுக்கான அந்த முழு அதிகாரத்தோடு முழு வந்து அந்த வந்து ஏன்னா அதுக்குன்னு ஒரு பேர் வந்துச்சு. இன்னமும் திரும்பியும் வந்து அதே மாதிரியான ஒரு சிக்கலோடு கூடிய விடுதிகளாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நீட்னஸாக ஒரு வந்து பக்குவப்பட்ட மாணவர்களை அங்கே இருந்து வெளியே வரணும், படிச்சுட்டு வெளியே வரணும். இத்தனை ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா அந்த விடுதியில் படிக்கிற மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா வெறுமனே வந்து வருவாங்க. இப்போ நிறைய வந்து புதிதாக தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய விடுதியை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஆசிய கண்டத்தில் ஒரு பெரிய விடுதி தான் நம்ம எம்ஸ் ராஜா விடுதியை சொல்லுவாங்க. இப்போ அதற்கும் மேலே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கட்டிடத்தை, பல அடுக்கு மாடியுள்ள விடுதி கட்டிடத்தை நவீன வசதிகளுடன் கூடிய கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது. இந்த விடுதி கட்டுவதற்காக நாங்கள் பல்வேறு போராட்டங்களை அறிவித்திருக்கிறோம், சாலை முறையில் இறங்கியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி, எங்களுடைய தலைவருக்கு கிடைத்த வெற்றி. அதன் அடிப்படையில் நாம் இன்னும் தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி விடுதிகள் எல்லாம் வரணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அந்த ஆசையை இந்த அரசு நிறைவேற்றும் நம்புகிறோம்.
சார், அது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சார். அது போக இப்போ திமுக அந்த தடவை வந்து ஆட்சி அமைச்சது காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கு அவங்க செய்கிற திட்டங்கள் எப்படி பண்ணால் பேர் மாற்றம், காலனின்ற பேரை நீக்கிறது, இதை வச்சு அவங்க வந்து நடத்தி கொண்டு போகிறாங்களா? இல்லை வேங்கவேலுக்குலாம் இன்னும் வந்து தீர்ப்பே வரல, எந்த ஒரு சட்ட ஒழுங்கு எதுவுமே சரி செய்யலைன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லைப்பா, எங்களுடைய அதுவும் கோரிக்கைகள் தான். எங்களுக்கு வந்து எப்படி வந்து சாமானிய மக்களினுடைய கோரிக்கைகள் அதுவும் ஒரு கோரிக்கை, பெயர் மாற்றமும் ஒரு கோரிக்கை தானே. இன்றைக்கி வந்து இறந்து போன தலைவர்களை எனக்கு அடையாளப்படுத்த முடியாமல் சூழல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து இன்னும் 2-3 நாள் நினைக்கிறேன், 15ஆம் தேதி கூட எல் இளைய பெருமாள் என்கிற ஒரு மாபெரும் மனிதனுடைய வந்து ஒரு மணிமண்டபத்தை வந்து நம்முடைய முதல்வர் திறந்து வைக்கிறார்கள். தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அயோத்தாச பண்டிதருக்கு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அரசு நம்மளுடைய கோரிக்கைகள் எடுத்து பண்ணி இதையும் நம்ம புறந்தள்ளிட முடியாது. இதுவும் இருக்கணும், இதையும் தாண்டி என்ன செய்ய வேண்டியதும் இருக்குது. நம்ம அது இதுக்காக இது ஒட்டுமொத்தமாக வந்து செஞ்சுட்டாங்கன்னு நாங்கள் சொல்ல விரும்பல.
இப்போ எங்களுடைய தேவை கோரிக்கை இதுவும் ஒன்று தான். 10 கோரிக்கையில் 3 கோரிக்கை, இந்த கோரிக்கை என்ன 7 கோரிக்கை அப்படியே தான் இருக்குது. அந்த கோரிக்கையிலும் இந்த அரசு நிறைவேற்றணுங்கிறதா எங்களுடைய அவாவலும் கூட, எங்கள் தலைவருடைய அவாவலும் கூட, அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. இப்போ அரசு வந்து இதெல்லாம் இன்னும் அதிகமான வந்து கண்காணிப்பு கொண்டு வரணும். தலித் மக்களுடைய பிரச்சனைகளை இன்னும் ஆழமாக சிந்திக்கணும். அந்த பிரச்சனைகளை கீழ் வேறுமட்டம் வரையும் சென்று அதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அரசாக அந்த அரசு மாறணும். ஏன்னா நாங்கள் நிறைய கோரிக்கைகள் அரசுக்கு வச்சிருக்கிறோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து தீவிரமாக நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறோம். அதுமாதிரி சாதி மறுப்பு திருமணங்களை வந்து நடக்கிற வந்து அந்த படுகொலைகள் இருக்குல்ல, ஆணவ படுகொலைகளை வந்து தடுக்கிறதுக்கு தனி சட்டம் ஏற்றணும்னு சொல்லியிருக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி அரசு ஊழியர்களை வந்து இன்றைக்கி வந்து ப்ரமோஷன் போகிறதுல பெரிய சிக்கல்கள் இருக்குது. அதுக்கு வந்து அந்த சட்டத்தை எல்லா மாநிலங்களும் இருக்கிறது, அந்த சட்டத்தை வந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்கிறோம் நம்ம. அதேமாதிரி ஆதிதிராவிட விடுதி, ஆதிதிராவிட மாணவர்களுக்கான, ஆதிதிராவிட தொழில் முனைவோருக்கான அந்த வந்து 5% வந்து எல்லா டெண்டர்ஸ்லேயும் 5% வந்து அந்த தலித் மக்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டுடைய வந்து நாம்ஸ் இருக்குது. அந்த நாம்ஸ் பிரகாரம் தமிழகத்திலும் சட்டத்தை ஏற்றுக்கிறாங்க, அதை நடைமுறைப்படுத்துறாங்க, எந்த வழித்திட்டங்களும் இல்லை. அதுமாதிரி தனித்தனி ஸ்கீம்ஸ் கொண்டு வரதுக்கான நிறைய முன்முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது எதுவுமே நடைமுறை சாத்தியம் இல்லாததாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா SC/ST மாணவர்கள் வந்து ஓவர்சீஸ் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு அரசு ஒரு திட்டங்களை இருக்குது. இத்தனை காலம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து வெளிப்பாடு பிடிச்சிட்டு இருக்குது. அமௌண்ட்டு இன்றைக்கி வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து 35 லட்சம் வரைக்கும் அரசு வந்து அதற்கான நிதியை கொடுக்குறாங்க. அப்போ அது இன்றைக்கி மாணவர்கள் நிறைய பேர் வராங்க. அன்றைக்கி 2 பேர் படித்தாங்க, இன்றைக்கி 100 பேர் படிக்கிறாங்க. அப்போ 100 பேர் படித்து வெளிநாடு போயிட்டு வர வரைக்கும் திட்டங்களுக்கான நிதியை அதிகப்படுத்தணும். அன்னைக்கு 10 பேர் போனாங்க, இன்றைக்கி 100 பேர் போகிறாங்கன்னா அப்போ மீதி 90 பேர் இன்றைக்கி வந்து போக முடியாத சூழல் இருக்கிறாங்களா? அப்போ அந்த 90 பேரும் போவதற்கான முயற்சிகளை இந்த அரசு எடுக்கணும், அதற்கான நிதிகளை கொடுக்கணும். இந்த எவ்வளவோ நிதிகளை திருப்ப அனுப்பப்படுகிறது, எவ்வளவோ நிதிகள் வந்து தாழ்த்தப்பட்ட நிதிகள் மடைமாற்றம் செய்யப்பட்டு வெவ்வேறு திட்டங்கள் அனுப்பப்படுகிறது. அப்படி அதையெல்லாம் செய்யாமல் இந்த திமுக அரசு, குறிப்பாக மாணவர் நலன் சார்ந்து இயங்குகிற அரசு, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களை சார்ந்து இயங்குகிற அரசு, குறிப்பாக தலித் மக்களை அதிகமான வாக்குகளை பெற்று இன்னைக்கு ஆட்சி செய்த அரசு, எங்களுடைய தலைவருடைய பூர்வீக ஆசையை பெற்ற அந்த அரசு வந்து இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான முன்முயற்சியில் அதிகமான வகையில் எடுக்கணும். இதுதான் எங்களுடைய ஆசையும் கூட. அதனால வந்து இன்னும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இந்த அரசு வந்து இன்னும் இந்த மக்களுக்கான எதிர்பார்க்க நாங்கள் போய் ஓட்டு கேட்கணும்ல, இந்த மக்கள் ஓட்டு பண்ணுவாங்களா கேட்பாங்களா இல்லை எங்கள்கிட்ட வந்து நீங்கள் சொன்னீங்க இந்த ஆட்சி நல்ல ஆட்சி செய்யுன்னு சொன்னீங்க, நீங்கள் இந்த ஆட்சி வந்து எங்களுக்கான எந்த திட்டங்களையும் செய்யலையே அப்படின்னு சொன்னால் கேட்பாங்க தான். அப்ப அதற்கு அது பதில் சொல்லக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்களும் இருக்கிறோம். எப்படி திமுக வந்து இந்த மக்களுக்கான வந்து செய்வோன்னு சொல்லி வந்து அஜெண்டாவோட வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்களோ, எங்களையும் மக்கள் கேள்வி கேட்பாங்க. நாங்களும் நாளைக்கு வந்து மக்கள் மத்தியில் நின்று வந்து வாக்கு கேட்டாகணும். அப்போ அதற்கான வழிவகைகளை விடாமல் இந்த அரசு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் கூடிய சீக்கிரம் 6 மாதம் நம்மளுடைய செயல் திட்டம் இருக்கலாம். அடுத்த வருடம் தேர்தல் 2026 தேர்தல் வரப்போகிறது. அதற்குள்ள எந்தெந்த முக்கியமான திட்டங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டுமோ அதையும் நடைமுறைப்படுத்தணும். காமனான திட்டங்கள் நடைமுறைப்படுத்த வரவேற்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கறத நம்ம வரவேற்கிறோம். அதேமாரி வந்து நான் முதல்வன் திட்டம், தொழில் முனைவோருக்கான வந்து திட்டங்கள், நிறைய திட்டங்கள் அரசு நடைமுறைப்படுத்திருக்கு. அந்த திட்டங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் எந்த அளவு பயனடைகிறாங்கிற ஒரு தேவையும் இருக்கிறது. வெறுமனே மேம்போக்காக ஒரு திட்டத்தை அறிவிக்காமல் அதில் எவ்வளோ பேர் வந்து விளிம்பு நிலை மக்கள் வந்து பயனடைகிறார்கள் என்கிற வந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது. அதையெல்லாம் செய்யணும்.
இந்த வெறுமனே நீங்கள் சொல்கிற மாதிரி காலனிங்களை பேர் மாற்றத்தோடு மட்டுமல்லாமல், வெறுமனே தலைவர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுவதோடு மட்டுமல்லாமல், சில சில திட்டங்களை நடைமுறைப்படுத்த மட்டுமில்லாமல், விடுதலை சிறுத்தைகளின் ஆரம்ப கட்ட இந்த ஆட்சி செய்த வந்தவுடன் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். வந்து பேக்லாக் வேகன்சி 10,000 பேர் அப்போ இருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு தெரியல. அது இன்னமும் நடைமுறைப்படுத்தலை. அதெல்லாம் வருத்தமாக தான் இருக்கிறது. அது பெரிய வருத்தம் இருக்கிறது எங்களுக்கு. இதெல்லாம் இன்றைக்கி பண்ணி 10,000 பேர் தாழ்த்தப்பட்டவன் இன்றைக்கி வேறு அரசு வேலைக்கு போயிருப்பான். இன்றைக்கி அந்த வேலையை போகல. இப்போ அடுத்த ஆட்சி வந்து எந்த மலையும் நடைமுறைப்படுத்தும்னு தெரில. இப்படி திமுக அரசே வந்தால் கூட இது நடைமுறைப்படுத்திருக்கணுமா இல்லையா? இப்போ அது எல்லா ஸ்பேஸுமே இருக்கா இல்லையா? இப்போ திமுக இது நடைமுறைப்படுத்த திமுகவை தானே பேர். 10,000 மாதிரி வந்து அரசு வேலைக்கு போனான்னா நாளைக்கு யாரை வாழ்த்த போகிறான்? விடுதலை சிறுத்தைகளை தாண்டி திமுகவை தானே அதிகமான வாழ்த்த போகிறான். இன்றைக்கி அவன் அரசு ஊழியர்கள் பெரும்பாலான பேர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்கான்னு சொன்னால் கலைஞருடைய திட்டங்கள் தான் இன்றைக்கி இதை வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அரசு வந்து இன்னும் வந்து கூர்ந்து கவனிக்கணும். இந்த அரசு, இந்த முதல்வர் அவர்கள் இதேமாதிரி சார்ந்த மக்கள் சார்ந்த, குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்கான தீர்வுகளை நோக்கிய திட்டங்களை அறிவிக்கணும், வேலைவாய்ப்புகளை கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
Okay sir. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, செல்வ பெருந்தகை அவர்கள் போய் வந்து ராமதாஸ் அவர்களை போய் சந்திச்சாரு, பேசினாரு. அதை வந்து நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் சந்திப்பது நாம் வந்து தடுக்க முடியாது. அவருடைய சுயமாக சந்திச்சிருக்கலாம். ஆனால் அந்த சந்திப்பின் பிறகு வந்து கூட்டணியில் வந்தால் நாங்கள் வரவேற்போம் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து கூட்டணி வந்து ஒரு வலுவாக இருக்கிற கூட்டணி.
இல்லை சார், இந்த கேள்வி எதுக்கு வைக்கிறோம்னா, இப்போ டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அம்பேத்கர் புத்தக நிகழ்ச்சி அப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்தார், என் கூட்டணி தர்மத்துப்படி அங்கேருந்து ஏதாவது விமர்சிப்பாங்க திமுக ஆட்சிப்படி, நான் அதை தவிர்க்கிறேன்றார். அது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து செல்வ பெருந்தகை அவர்கிட்ட இல்லையா?
இல்லை, அதுதான் அது மக்கள் நீங்கள் சொல்கிறீங்களா, இதுதான் வந்து மக்களுடைய மனநிலையும் கூட. விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு நம்பகத்தன்மையோடு திமுகவின் விமர்சனங்களை எல்லாம் தன் மீது பழி போட்டுக்கொண்டு களத்தில் இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கி திமுக கூட அவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு எங்கள் தலைவரை விமர்சனம் செய்கிறாங்க, எங்கள் விடுதலை சிறுத்தைகள் விமர்சனம் செய்கிறாங்க. ஏன் திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, போறீங்க வரீங்க, நீங்கள் என்ன அக்ரிமெண்ட் எழுதி கொடுத்துட்டீங்களா, நீங்கள் உங்களுக்கு என்ன வந்து அங்கே அடிமை வேலை செய்கிறீங்களான்னு சொல்லி எல்லாமே கேட்க வேண்டிய நிலைமை தான் நீங்கள் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அந்த அது அல்ல, அப்படி அல்ல, அந்த அவர் சொல்லுகிற விதம் வந்து தப்பு. நாங்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோம், கொள்கை சார்ந்து நிற்கிறோம். அதுதான் அங்கே விஷயமே தவிர அது இந்த எங்கள் கொள்கையை விட்டு வேற கொள்கையை சார்ந்த கட்சி இங்கே இல்லையே, அதால பிரச்சனையே. இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கொள்கையோடு ஓரளவு ஒத்திப்போகூட கட்சியாக இருக்கிறது வந்து திமுக கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி. அதனால் நாங்கள் அது கூட பயணப்பட வேண்டிய சூழல் இன்றைக்கி நாம் இருக்கிறோம். இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் போய் ராமதாஸ் அவர்களை சந்தித்து என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விருப்பம் சந்திச்சுக்கலாம். இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் வந்து தன்னுடைய காங்கிரசினுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கணும்னு கூட பேசியிருக்கலாம். இது திமுக சொல்லி தான் போனதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய பார்வையிலிருந்து சொல்கிறேன் நான். ஒருவேளை திமுகவுக்கும் அவருக்கும் நெருக்கடி இருக்கலாம், காங்கிரஸுக்கும் நெருக்கடி இருக்கலாம். அதன் அடிப்படையில் வந்து திமுகவினுடைய பயமுறுத்துறதுக்காக, திமுகவுடைய மிரட்டுறதற்காக போய் ராமதாஸை சந்தித்து ராமதாஸ் இவங்க திமுக அவங்களாம் சேர்த்து கூட்டணி அமைக்காத கூட அவங்க முயற்சி எடுத்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நாம் என்ன சொல்கிறோம்னா, இந்த விஷயங்களை இன்னொரு கட்சியின் மீது திணிக்கக்கூடாது, அவர்கள் சந்திப்பை இன்னொரு கட்சியின் மீது திணிக்கக்கூடாது. எங்களோட தலைவர் ஆரம்பத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? பாமக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாமக பாஜக கூட்டணியில் இருந்தால் அங்கே விடுதலை சிறுத்தைகள் அங்கே பயணப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ திரும்பியும் வந்து அதை வந்து வந்து முனைமுழங்க செய்கிற வகையில் வந்து போய் செல்வ பெருந்தகை பேசணும்போது அது அதான் அஜெண்டா இருக்கலாம்.
அவர் ஏதாவது தனிப்பட்ட அஜெண்டா ஏதாவது வச்சிருப்பாரா?
நாம் எப்படி சொல்ல முடியும்? நம்ம அவருடைய அஜெண்டாவை நாம் எப்படி தெளிவுபடுத்த முடியும்? அவர் போனதே வந்து சந்திப்பது தவறு இல்லை, சந்தித்த பின்பு அரசியல் பேசுனது தவறு. நீ வந்து அவங்களுக்கு குடும்ப சண்டை வந்து நிவர்த்தி செய்ய போகணும்னு சொன்னால் அது அடுத்த கட்ட பிரச்சனை. அண்ணன் அப்பா அம்மா அப்பா அவனுடைய மகன் உறவு, நீங்கள் வந்து சமாதானமாக போங்க அப்படின்னு நீங்கள் பேசினா சரி. இது வந்து ஒன்று சோனியா காந்தியினுடைய ஒப்புதலோடோ இல்லை வந்து ராகுல் காந்தி ஒப்புதலோ அவர் போய் சந்திக்கல, அவர் சுயமாக போய் சந்திச்சு வந்திருக்காரு. இதுக்கு காங்கிரஸுக்கும் அதுக்குமே தொடர்பு இல்லை முதல்ல. அப்படி தான் நாம சொல்ல வேண்டியது தேவை இருக்கிறது. ஏன்னா இந்தியா கூட்டணிங்கிற ஒரு கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணி வந்து வந்து திசை திருப்புவதற்காக, அந்த கூட்டணியுடைய வந்து கலகத்தை ஏற்படுவதற்காக செல்வ பெருந்தகை செயல்பட கூட நம்ம சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. அப்போ வந்து ஒரு தெளிவான ஒரு அஜெண்டாவோடு தெளிவான ஒரு கொள்கையோடு இத்தனை ஆண்டு காலம் பயணப்பட்டிருக்கிற ஒரு கட்சிகளை அவர்களுக்குள்ள ஒரு முரண் இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கான முயற்சியே தப்பு. செல்வ பெருந்தகை அந்த பயணம் என்பது தப்பு. அது நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர்கள் வந்து அந்த அந்த விஷயத்தை அவர் செய்தது வந்து கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது, இந்தியா கூட்டணிக்கு எதிரானது, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற மதச்சார்பின்மை கூட்டணிக்கான எதிரான ஒரு கருத்து அது.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நெடுந்தூரமாக நீங்கள் வந்து பயணிச்சிருக்கீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நிறைய பேர் உழைச்சிருக்காங்க, ரொம்ப தியாகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வர எலெக்ஷனில் சீட்டு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தடவை வந்து எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா நீண்ட காலம் உழைச்சிருக்காங்க. இது எப்படி அவங்க தலைவர் வந்து பார்ப்பார்?
இல்லை, இது விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சி.
ம்.
இப்போ வந்து இது இல்லை அதிகாரம் தேவை, அதான் அதிகாரம் தேவைதான்.
இல்லை சார், எதுவாக இருந்தாலும் அதிகாரத்தை நோக்கி போனால் தானே.
இப்போ வந்து
இல்லை, எது கேட்குறோம்னா இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கீங்க. இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் போய் சந்திச்சுட்டு வர்றாரு எதிர்கட்சிக்காரங்களோடலாம். நீங்கள் அதெல்லாம் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டியோட எந்த ஒரு எப்படி காசிப் எதுவும் வந்துடக்கூடாதுன்றக்கா ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்துக்கிறீங்க. உங்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், சீட்டு விஷயமா இருக்கட்டும் எதுவாக இருக்கும்.
இல்லை முக்கியத்துவம் கொடுத்தானே இருக்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுக்கல நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்.
விடுதலை சிறுத்தைகளால் தானே வந்து இன்னுக்கு வந்து எவ்வளோ வாய்ப்புகள் இருந்து பாமகவோட கூட்டணி வைக்காமல் இருக்கிறது காரணம் விடுதலை சிறுத்தைகள் இங்கே இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் வந்து இங்கே நம்பகத்தன்மையாக இருக்கிறதால பாமகவோட கூட்டணி வைக்காத இருக்கிறாங்க. இல்லைன்னா எப்பயோ அவர்கள் பாமகவோட கூட்டணி வச்சிருக்கலாமே. இப்போ நம்ம மீது அவர்கள் ஒரு பற்று இருக்குது. திமுக தலைமை வந்து திமுக கட்சியில் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் ஒரு பற்று இருக்கிறதால எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மூன்றாம் நபர்களை போய் வந்து அவரை பார்த்துட்டு வந்தாலும் அது கூட்டணி உடனே பாமக கூட்டணி உருவாயிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து என்னன்னா ஒரு எலெக்ஷன் அஜெண்டாவோடு முடிச்சு போடுற ஒன்று அதுதான் இங்கே பிரச்சனையே நமக்கு நடந்துட்டு இருக்குது. அது அது தேர்தல் ஒட்டி ஏன்னா 2001 தேர்தல் வரப்போகிறது, அதனால் எல்லாமே அப்படி தான் போய் முடியும். அதில் நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களை கட்சியை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி. இன்றைக்கி வந்து அரசியல் அதிகாரத்தை இப்போ தான் நுகர்ந்துட்டு இருக்கோம் நாங்கள் ஒவ்வொன்றுமே. ஒரு ஒன்றிய கவுன்சிலராக, மாவட்ட கவுன்சிலராகவோ, இல்லை வந்து ஊராட்சி மன்ற தலைவராகவோ, ஊராட்சி மன்ற உறுப்பினராகவோ, இல்லை மேயராகவோ, துணை மேயராகவோ, வந்து ஒன்றிய சேர்மனாகவோ, மாவட்ட சேர்மனாகவோ இன்றைக்கி தான் நாங்கள் அந்த அதிகாரத்தை நுகரக்கூடியவராக இருக்கிறோம். ஒரு கூட்டணியிலிருந்து இருக்கிறது வேற, தனிநபராக நின்று ஒரு கட்சி வந்து சுயேட்சை சின்னத்தில் நின்று ஜெயிச்சு அங்கீகாரம் பெற்று இன்றைக்கி நாங்கள் வந்து வளர்ந்துருக்கிற கட்சியாக இருக்கிறது.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் அந்த ஆர்வம் இருக்குமா இல்லையா? ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து இன்றைக்கி ஒரு அங்கீகாரம் பெற்று ஒரு கட்சியாக மாறுகிற பொழுது அங்கே வந்து எல்லாத்துக்கும் அந்த அதிகாரத்தை நுகரணுங்கிற ஆசை வரும். அதனால வந்து எல்லாமே போட்டி போகணும், எல்லாமே எம்எல்ஏ ஆகுற ஆசை இருக்கும், எல்லாமே தவறு இல்லை.
அது தவறு இல்லையே. ம்.
அப்போ அதற்கான சீட்டுகளை எங்கள் தலைவர் கேட்டு தான் பெறணும். அதுக்கான வந்து லாபி எங்கள் தலைவர் செய்வார், எல்லாரும் செய்யலாம் இருக்க மாட்டார். ஏன்னா நாங்கள் 6 தொகுதியில் நின்று ஏற்கனவே நின்றுருக்கோம். அதில் 4 தொகுதி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். 2 வந்து நாடாளுமன்ற எம்பி நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். அப்படி பார்த்தா கூட 2 நாடாளுமன்ற தொகுதிங்கன்னா கூட நாங்கள் 12 தொகுதியில் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பேசும் பொருளாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கிறோம்.
கட்சியா?
நாங்கள் சட்டமன்றத்தில் வந்து பேசக்கூடிய 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறோம் நாங்கள். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கட்சி அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. விடுதலை சிறுத்தைகள் வந்து அடுத்த பாய்ச்சலுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து சீட்டு இனிமேல் அதிகம் தேவைப்படும். எங்களுக்கான வந்து இப்போ பயணப்படுறதுக்கான நிர்வாகிகளுக்கான கொடுக்கறதுக்கு அதிகமாக தேவைப்படும். அதை விட்டு எங்கள் தலைவர் அங்கே லாபி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அது செய்வாங்க, 100% செய்வாங்க. வந்து ஏற்கனவே இந்த சீட்டை நிற்க மாட்டாங்க. அதையும் தாண்டி அதிகப்படியான வந்து சீட்டுகளை பெற்று தான் அங்கே நிற்போம் நம்ம. அதை நம்ம கூட்டணியும் பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தரையும் வந்து அவர்களும் ஆட்சி செய்கிறார்கள். திமுக வந்து அங்கே பெரும்பான்மை இடத்தை பெறணும். இங்கே வந்து இருந்தால் தான் அவங்க ஆட்சி செய்ய முடியும். அதே ஒரு கூட்டணி கட்சிகளையும் அவர்கள் வந்து அனுசரித்து போகணும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் எங்கள் தலைவர் விட்டு கொடுத்து தான் பண்ணுறாரு. எங்கள் தலைவர் வந்து சீட்டு தான் அதிகமாக வேணும்னா எப்போவே நாங்கள் கூட்டணி மாறி, எங்களுக்கு சீட்டை தாண்டி இந்த நாட்டின் நலன் முக்கியம். பிஜேபி ஆர்எஸ் கும்பலுடைய வந்து அஜெண்டா தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தக்கூடாது. எந்த வகையில் நம்மால் தலைவரால் எங்கள் விடுதலை சிறுத்தைகளால் அது அவர்கள் வந்து உள்ளே புகுந்து விடக்கூடாது என்கிற அடிப்படையில் நாங்கள் வந்து அமைதியாக போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி எல்லாத்துலேயும் வந்து ஒரு நாசுக்கான ஒரு நாகரிகமான அரசியலை செய்து கொண்டிருக்கிற கட்சியாக இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அதனால் வந்து 100% வந்து நாங்கள் வந்து சீட்டுகளை அதிகமாக தான் பெறுவோம். இந்த மாற்று கருத்தும் இல்லை. சாதாரண மக்களும் இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறாங்க. சிந்தனை செல்வன் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் எங்கள் கட்சியிலே வந்து பயணப்பட்டிருக்கிறார். கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கிறார். அவருக்கு எங்கள் தலைவர் சீட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்.எஸ். பாலாஜிங்கிற ஒரு நான் தலித் வந்தாங்க, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கும் எங்கள் தலைவர் சீட்டு கொடுத்துருக்காங்க. அது இஸ்லாமியரை சேர்ந்தவர் ஷானவாஸ் சீட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பனையூர் பாபுங்கிற ஒரு நம்முடைய ஊடகத்தினுடைய மாநில செயலாளர் அவரும் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி எல்லாமே வந்து பெரும் நிலஜவான்தார்கள் இல்லை, எல்லாமே ஒரு கட்சியில் உழைத்த 15-20 காலம் கட்சியில் உழைத்தவர்கள் தான் நம்ம சீட்டு கொடுத்துருக்கோம். வருங்காலங்களிலும் அப்படி தான் எங்கள் தலைவர் வந்து சீட்டு கொடுக்கணும். அப்படி தான் எங்களோட ஆசையும் கூட. இன்னொன்று ஆசை எனக்கு என்னன்னு சொன்னால், கம்யூனிஸ்டுகளை போல இங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் செயல்படணும்னு எங்களுடைய ஆசையாகவும் இருக்கிறது, சாதாரண மக்களுடைய ஆசையாக இருக்கிறது. எப்படி வந்து வந்து அனைத்துக்குமான அதிகாரம் வேணும் இல்லை, ஏற்கனவே இன்னும் அடுத்த நிற்கக்கூடாது. அப்படி என்னுடைய ஆசையை தனிப்பட்ட ஆசையாக சொல்கிறேன் நான். இதோட கட்சியினுடைய செயல் திட்டமாக நான் சொல்ல விரும்பல. என்னுடைய ஆசை என்னென்னா, இந்த வருஷம் நாலு பேர் நின்னாங்களா விட்டுறணும், அடுத்த கட்ட அடுத்த 4 பேர் அங்கீகாரம் பெற்றவர்களாக மாறணும் அப்படின்னா என்னுடைய வந்து ஆசையாக இருக்கிறது. அது நடைமுறைப்படுத்தினால் வந்து விளிம்பு நிலை மக்கள் இன்னும் அதிகப்படியானவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் என்ன உள்ளே புகுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும்.
வாய்ப்பு. சார், இன்னொன்று என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை பற்றி சொல்லியிருக்காரு. பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ரொம்ப வந்து ஒற்றுமையாலாம் இல்லைன்ற மாதிரி அவர் விமர்சிச்சாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து பார்த்தாரா, நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோன்ற மாதிரி பதிலடி சொல்லியிருக்காரு. எப்படி சார்?
அந்த ஒற்றுமை தான் பார்க்கத்தான் தினமும் தினம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம் நம்ம. அவருடைய ஒற்றுமை, bjp aiadmk ஒற்றுமை தினம் தினம் பார்த்துட்டு இருக்கோம். இவர்கள் தனித்து ஆட்சி வைப்போன்னு சொல்கிறாங்க. அவருடைய தலைவர் அமித்ஷா வந்து நாங்கள் ஆட்சி அமைத்தால் கூட்டணியில் நாங்கள் பங்கு பெறுவோம்னு சொல்கிறாங்க. இதுதான் அவருடைய கூட்டணி நிலைப்பாடு. ஒன்று என்னென்னா, அமித்ஷா வந்து இந்த எடப்பாடி அவர்கள் வந்து தன் உள் மனதோடு பேசணும்.
செல்வி அம்மையார் ஜெயலலிதா அவருடைய அரசியலை அவர் பேசணும், எம்ஜிஆருடைய அரசியலை அவர் பேசணும். அந்த வழி தான் வந்தாங்க. அவர்கள் தான் வந்து உங்களுக்கான வந்து ஆசான குருக்கள். அவர்கள் 2 பேர் தான். அண்ணாவை கூட நீங்கள் மறந்துட்டீங்கன்னு வைங்க. ஏன்னா அண்ணாவையும் பெரியாரையும் வந்து விமர்சனம் பண்ணி வந்து முருகன் மாநாட்டில் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அதையும் காதிலே வாங்கி கொண்டு நீங்கள் அமைதியாக இருந்த கூட்டங்கள் தான். நீங்கள் வாய்க்கிழியே பேசலாம், எவ்வளவோ பேசலாம். ஆனால் மக்கள் வந்து எதையும் மறக்க மாட்டார்கள். எடப்பாடி அவர்கள் ஒரு மேடையில் நின்று இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அந்த ஆந்திராவில் பண்ண ஒரு ட்ரெயின்டிஸை ஒரு டாக்டிஸை அவர் ரெடி பண்ணுறாரு. அவர் தோற்று தான் போனார். யார்? ஜெகன்மோகன் ரெட்டி தோற்று தான் போனார். மக்கள்கிட்ட இந்த மாதிரி அரசியலை எடுபடாது. உண்மை அரசியல் பேசணும். தமிழகத்தை பொறுத்தவரை மக்கள் நலன் சார்ந்து பேசணும். வெறும் வாய்ஸ் சவடால் பேசினா இன்னைக்கு வந்து மக்கள் வெளியே அப்புறப்படுத்திடுவாங்க. ஏன்னா தினம் தினம் ஒவ்வொருத்தன் கையிலையும் செல்போன் இருக்குது. நீ என்ன நான் நேற்று பேசினேன், இன்னைக்கு என்ன பேசுறேன்னு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உன்னுடைய உண்மை முகம் வந்து வெட்ட வெளிச்சமாகிறது. நீ என்னமோ நீ அந்த காலத்தில் பேசுகிற மாதிரி பேசலாம், நீ மறந்துடுவாங்க. ஒரு செய்தித்தாளில் வந்தால் ஒரு மாவட்டத்துக்குள்ளே செய்தி வரும், நீ போகலாம். ஆனால் அது அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து நீ நேற்று இன்னைக்கு பேசுனீங்கன்னா நேற்று என்ன பேசுறேன்னு மக்கள் பார்க்குறான். உன்னுடைய வந்து வார்த்தையில் உண்மை தன்மை இருக்கிறதான்னு பார்க்குறான். நேற்று வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணி இல்லை என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி இருக்குன்னு சொல்றாப்புல. அப்போ மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இப்போ ஏன் வந்து பிஜேபியோட கூட்டணி போவதற்கு நிர்பந்தம் என்ன எடப்பாடிக்கு வந்தது? என்ன அவர்களுக்கான வந்து நெருக்கடி வந்தது? அடிமட்ட தொண்டன்கள்லாம் வந்து செயற்குழு கூட்டணிகளை வந்து பாஜக கூட கூட்டணி போகக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க. ஏன் எடப்பாடி வந்து பாஜக கூட கூட்டணி போனாங்க? ஜெயக்குமார் அவர்கள் வெளிப்படையாகவே பத்திரிகை சாலை சொன்னார். என்ன சொன்னார்? பிஜேபியை நாங்கள் கூட்டணி சேர்ந்ததான் நாங்கள் தோன்று போனோம்னு சொன்னாரே. CV Shanmugam வந்து விழுப்புரத்தில் சொன்னாரே, ஒரு பெரும் சுமையை நாங்கள் சுமந்து கொண்டாதான் நாங்கள் தோற்று போனோம்னு சொன்னாங்களே. இப்போ இதெல்லாம் ஏன் அவங்க காதுக்கு விழல? இப்போ இந்த தேர்தலை மடைமாற்றம் போயிட்டா இல்லை வந்து இந்த தேர்தலை மட்டும் குஜராத்லேருந்து வாக்களிக்க போகிறாங்களா? அதே தமிழர்கள் தானே வாக்களிக்க போகிறாங்க. அப்போ வந்து உன்னுடைய அஜெண்டா என்பது வந்து மக்கள் நலன் சார்ந்த இருக்கணும். மக்கள் வந்து இங்கே பிஜேபி வேணான்னு தானே சொல்கிறாங்க. இன்னைக்கு மத சாயத்தோடு இந்த மக்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு தானே விரும்புகிறாங்க. சாதிய பூசலோடு இங்கே மக்கள் வாழக்கூடாதுன்னு தானே விரும்பிட்டு இருக்காங்க. நீனும் வந்து மீண்டும் வந்து நீங்கள் வந்து மத சாயத்தை மத சார்பின்மையை சிதைக்கக்கூடிய வகையிலே இங்கே பிஜேபி RSS கும்பலை நீங்கள் வந்து இங்கே புகுத்த நினைச்சீங்கன்னா மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? தனிப்பட்ட முறையில் வந்து அதிமுக இங்கே வந்து ஒரு அரசியலை பேசினா அது மக்கள் வரவேற்பார்கள். நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து பிஜேபியினுடைய அஜெண்டாவை பேசக்கூடிய தலைவராக இன்னைக்கு வந்து எடப்பாடி மாறி இருக்கிறார். அவர் வந்து அதிமுக தலைவரே சொல்ல தேவையில்லை, அவர் பிஜேபியினுடைய தலைவராக போய்க்கலாம். நயினார் நாகேந்திரன் தூக்கிட்டு எடப்பாடி அவர்களை வந்து அண்ணா பாஜகவினுடைய தலைவராக போட்டிருக்கலாம். அந்த அளவு வந்து ஒரு ஒரு அரக்கத்தனமான பேச்சை பேசி கொண்டிருக்கிறார். வந்து கோயில் நிலங்களை குத்தகையில் இருக்கிற காசாக இருந்தாலும் சரிதான், அந்த உண்டியலில் போடுகிற காசாக இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை பயன்படுத்த தவறு இல்லையே. சயமா ஒரு தனிநபர் இப்போ சிதம்பரம் தீட்சிதர் கோயிலில் இருக்கிற வந்து போடுகிற வந்து பணத்தை வந்து ஒரு தனிநபர் குழுக்கள் எடுத்து சாப்பிட்டு உட்காந்துருங்க. அப்போ அதுதான் தப்பு. ஒரு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு மடைமாற்றம் செய்வது என்பது தப்பு இல்லையே. எத்தனையோ ஆண்டு காலமே கோயில் பெயர்கள் எத்தனையோ நிலங்கள் இருக்கிறத, எத்தனையோ வந்து கல்வி நிலையங்கள் இருக்கிறது, எத்தனையோ பாலிடெக்னிக் இருக்குது, எத்தனையோ பள்ளிகள் இருக்குதே. இப்போ அந்த பள்ளிகள்லாம் என்ன அர்த்தம்? அது இன்னைக்கு வந்து திமுக வந்து குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்ம பேசக்கூடாது. இதெல்லாம் தேவை.
அந்த காலத்தில் நம்ம வானான்னு சொன்னோம், குருகுலங்கள் வானான்னு சொன்னோம், குலக்கல்வி வானான்னு சொன்னோம். இன்னைக்கு வந்து அதனால முற்றாக ஒழித்து விட்டு இன்னைக்கு வந்து சமதர்ம கல்வி இன்னைக்கு நம்ம புகுத்திட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ இந்த கல்வி கூடத்தை தொடங்குவதற்கு கூட உன்னுடைய அரசியல் பேச தகுந்த என்ன நீங்க அரசியல் பேச போறீங்க? எப்படி இந்த மக்கள் உங்களை அங்கீகரிப்பாங்க? இந்த நாடு வந்து தமிழ்நாடு என்கிற ஒரு எவ்வளோ ஒரு பெரிய வந்து போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாடுங்கிற பெயர் வைத்தார்கள். அந்த தமிழ்நாடு என்கிற பெயரை கூட உச்சரிப்பதற்கு உங்களுக்கு தயக்கமாக இருக்கிறது. பிஜேபியோட அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துகிறீர்கள். நீங்க தமிழகத்தை மீட்போம்னு சொல்றீங்க, அது எப்படி வந்து சாத்தியமா இருக்கும்? அது தமிழ்நாடு எவ்வளவு ஒரு சுய கௌரவமிக்க நாடு. இந்த நாடு எல்லாமே தன்னுடைய வந்து தியாகம் வந்து பேருக்காக மொழிக்காக தியாகம் செய்த இந்த மாநிலம். இந்த மாநிலம் அந்த வழியில் வந்த நீங்க வந்து இன்னைக்கு வந்து அரசியல் தனமா பேசாம வெறுமனே வந்து ஒரு சுயநலத அரசியலை பேசி கொண்டிருக்கிறனா எப்படி நம்ம மக்கள் அங்கீகரிப்பார்கள்? இது ஒவ்வொரு நாளும் பேசுவது என்பது அங்கே கூடியிருக்கிற மக்களை பல லட்சம் பேரை காசு கொடுத்து நீங்க கூட்டுறீங்க. அந்த கூடியிருக்கிற மக்களை வெளியில் போய் காரி துப்புகிற வகையில் தான் உங்களுடைய மேடை பேச்சு இருக்கு. அதுதான் யதார்த்தமான உண்மை. வெளியில பேசிட்டு போறான், என்னங்க எடப்பாடி இப்படி பேசுறாப்புல அப்படின்னு பிஜேபி காரன் கேட்டு போறான், வெளிப்படையா கேட்கறான். வீடியோ சமூக வலைதளம் நிறைய பரவிட்டு இருக்குது. இந்த மாதிரியான வசனங்கள்லாம், இதே மாதிரி கேள்வி பதில்கள்லாம் நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பேச்சு என்பது வெறுமனே வந்து மக்கள் நலன் சார்ந்து இல்லாமல் வந்து பாஜக சார்ந்து இன்னைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் வந்து வெளிப்படையா பேசுறாங்க. இது வந்து அதிமுகவுக்கு அழிவு என்பதை விட ஒட்டுமொத்த தமிழகத்திற்கான அழிவு. அதுதான் அவருடைய புரோட்டோகால், அவர் தான் அதுதான் அவருடைய வந்து சிந்திக்கணும்னு சொல்ல வரோம். எங்கள் தலைவர் அதன் அடிப்படையில் தான் வந்து பேசுறாப்புல. நீங்க வந்து பிஜேபி கூட்ட வைக்கிறது தப்பு இல்லை, எங்களுக்கு அந்த எந்த நெருக்கடியும் இல்லை. ஆனால் அதை தாண்டி உண்மையாக இந்த அதிமுகவுக்காக சமூக நீதி பேசுகிற, பெரியாரை பின்பற்றுகிற, அண்ணாவை பின்பற்றுகிற, எம்ஜிஆரை பின்பற்றுகிற, ஜெயலலிதாவை பின்பற்றுகிற தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து உங்களால் வந்து முனைமழுங்கி போய்விடக்கூடாது, அவருடைய சிந்தனை மடமாற்றம் செய்துவிடக்கூடாது, அவர்களுடைய வாக்குகளை வந்து வருங்காலங்களில் வந்து பிஜேபி அறுவடை செய்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் எங்கள் தலைவர் வந்து உங்களை எச்சரிக்கிறார். இந்த ஒரு நாகரிக அரசியல் கூட எம்மா சொல்லுவாங்க உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு கூட்டணியில் இருந்துகிட்டு இன்னொரு கூட்டணியை வந்து என்னுடைய தோழமை கட்சின்னு சொல்ல எந்த தலைவனுக்காவது அது இது இருக்கா? பேச முடியுமா? எந்த தலைவராவது பேச முடியுமா? எவ்வளவு வந்து ஒரு ஒரு நெருடல் இருந்துச்சுன்னா இந்த aiadmk bjp கூட்டணி இந்த தமிழகத்திலே வந்து காலூன்றினால், பிஜேபி என்கிற ஒரு கட்சி வந்து இங்கே வலுவூன்றினால் இந்த தமிழகத்திற்கு பேராபத்துங்கிற அடிப்படை தானே அதெல்லாம் நாங்கள் பேசுறோம். நாங்கள் இதை நீங்கள் உள்வாங்க தெரியலன்னா நீங்கள் என்ன அரசியல்வாதி? இத்தனை காலம் நீ எம்ஜிஆரை பின்பற்றியதோ அரசியல் ஜெயலலிதாவை பின்பற்றி அரசியல் செய்வதற்கான எந்த அறிவும் இல்லாதானே இருக்கீங்க நீங்கள். அந்த அரசியல் நீங்கள் பேசவே இல்லையே, எம்ஜிஆர் அரசியலை பேசவே இல்லையே, ஜெயலலிதா அரசியலை பேசவே இல்லையே. ஜெயலலிதா சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு போனாங்க? பிஜேபி கூட எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க. எப்படி நீங்க கூட்டணி வச்சீங்க? எத்தனை அடிப்படையில் கூட்டணி வச்சீங்க? இதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டார்களா? இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாங்க எடப்பாடி அவர்களுக்கு. இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது, அதுதான் ஒண்ணு. நீ என்ன பொய் பிரச்சாரம் செய்தாலும் அந்த பொய் பிரச்சாரங்களை முறியடிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற கட்சிகளாக இன்னைக்கு திமுக, விடுதலை சிறுத்தை கூட்டணி கட்சிகள் இருக்கின்றன. அதனால நீங்க உங்களுடைய பொய் பிம்பங்கள் அனைத்தும் முற்றாக சுக்குநூறாக உடைக்கப்படும் எல்லா பிம்பங்களும். நீங்க நாளைக்கு நடுத்தரில் நிற்க போறது யாருன்னு சொன்னா aiadmk கட்சி தான் 2026 தேர்தல் நடுத்தரில் நிற்கும். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இருக்கிற வாக்கு வங்கிகள்லாம் பிஜேபி அறுவடை செய்யும். திமுக வந்து அதிமுகவை வந்து வீழ்த்தும் 2001 சட்டமன்ற தேர்தல். எந்த மாற்று கருத்துமே இல்லை.
சார், இவ்வளவு நேரம் எங்களுக்காக கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.